நீ அழுத நாட்கள் போதும், இயேசு பேசுகிறார். அன்பான சகோதரா சகோதரியே, இன்று நீ இந்த வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறாய்னா, அது சாதாரண விஷயம் இல்லை. பல இரவுகள் யாருக்கும் தெரியாமல் தலையணையை நனைக்கிற அளவுக்கு நீ அழுதிருப்பாய். மனசுக்குள்ளே கேள்வி ஓடும், என்ன பண்ணாலும் ஏன் வலி குறையல? என் வாழ்க்கை இப்படித்தான் முடியுமா? என்று இயேசு உனக்காக நேரா சொல்கிறார். போதும், நீ அழுத நாட்கள் போதும். தேவன் பார்க்காத கண்ணீர் ஒன்றும் இல்லை. நீ நினைக்கலாம், என் கண்ணீரை யாரும் கவனிக்கல. ஆனா வேதாகமம் சொல்கிறது, சங்கீதம் ஐம்பத்தாறு எட்டு, என் கண்ணீரை நீர் உமது பாத்திரத்தில் வைத்தீர். உலகம் மறந்த கண்ணீரையும் தேவன் சேமித்து வைத்திருக்கிறார். நீ அழுத ஒவ்வொரு இரவும் தேவனுக்கு முன்னாடி ஒரு ஜெபமாக மாறிச்சு. ஏன் இவ்வளவு வலி? சிலருக்கு வலி வெளியில் தெரியும், சிலருக்கு வலி உள்ளுக்குள்ளே இரத்தமாகும். குடும்பத்தால் காயம், நம்பியவர்களின் துரோகம், முயற்சி செய்தும் கிடைக்காத வாழ்க்கை, நான் ஏன் இப்படித்தான் என்ற மனவலி. இயேசு கேட்கிறார், இந்த வலியை நீ எத்தனை நாளா சுமந்துட்டு இருக்க? இயேசுவும் அழுதார். இது ரொம்ப முக்கியம். யோவான் பதினொரு மணி முப்பத்தைந்து நிமிடம். இயேசு அழுதார். இயேசு அழுததால உன் கண்ணீர் பலவீனம் இல்லை. அவர் அழுதது மனித வலியை அவர் புரிந்து குறாறு காட்ட. இரவு நீளமாக இருக்கலாம். நீ நினைக்கலாம், இந்த இரவு முடிவே வராதோ? ஆனா வேதாகமம் சொல்கிறது, சங்கீதம் முப்பது ஐந்து, மாலையில் அழுகை தங்கும், காலையில் களிப்பு வரும். இரவு பர்மனென்ட் இல்லை, காலை நிச்சயம் வரும். இயேசு இன்று என்ன சொல்கிறார்? மகனே, மகளே, நீ அழுதது போதும். இனி உன் கண்ணீரால் நிலம் நனைக்க வேண்டாம். நான் உன் கண்ணீரை சாட்சியாக மாற்றப் போகிறேன். நீ அழுத நாட்களின் காரணம் பல நேரம் வலி உன்னை அழைக்க வராது, உன்னை உருவாக்க வரும். நீ உடைந்ததால்தான் நீ தேவனை தேட ஆரம்பிச்சாய். நீ தனிமையில் இருந்ததால்தான் நீ ஜெபிக்க கற்றுக்கொண்டாய். அந்த வலி உன்னை வீழ்த்தவில்லை, உன்னை தயார் செய்தது. இன்று நடக்கிற மாற்றம், இந்த மெசேஜ் கேட்டுட்டு இருக்கும் இந்த நேரமே உன் வாழ்க்கையில் டர்னிங் பாயிண்ட். மனசு லேசா ஆகுது, எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு தோணுது, கண்ணீருக்கு பதிலா அமைதி வருது. இது இமோஷனல் இல்லை, இது தேவனின் ஆறுதல். நீ அழுதது வீண் இல்லை, நீ மறக்கப்பட்டவன் இல்லை. தேவன் இன்னும் உன்னோடுதான். இன்று இதை கேட்டதால் உன் அழுகைக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கப்பட்டிருக்கிறது. இன்று இதை கேட்டால் நீ அழுத நாட்கள் போதும். இயேசுவின் வார்த்தைகள், கண்ணீர் எப்படி களிப்பாக மாறுகிறது?
அன்பான சகோதரா சகோதரியே, நீ கேட்டது ஆறுதல். நீ கேட்கப் போறது ஆழமான சிகிச்சை. இன்று இயேசு உன் கண்ணீரை மறைக்க வரல, மாற்ற வருகிறார். கண்ணீர் ஏன் நிற்கவில்லை? பலர் நினைக்கிறாங்க, ஜெபிக்கிறேன், ஆனா ஏன் இன்னும் அழுகை? காரணம் இதுதான். வலி குணமாகாம இருக்கும்போது வாழ்க்கை முன்னேறாது. மன்னிக்காத மனசு, பேசாத காயம், மறைக்கப்பட்ட நினைவுகள், இத பற்றி யாருக்கும் சொல்ல முடியல ன்னு இருக்கும் வலி, இவையெல்லாம் கண்ணீரை ரிப்பீட் பண்ணும். இயேசு காயத்தோடு பேசுகிறார். ஏசாயா ஐம்பத்தி மூன்று ஐந்து. அவர் காயங்களினால் நாம் சுகம் பெற்றோம். கவனிங்க, இது உடல் சுகம் மட்டும் இல்ல, மனசின் காயத்துக்கும். நீ மறந்த காயத்தை இயேசு மறக்கல. மனசு குணமாகணும்னா என்ன நடக்கணும்? ஹீலிங் ஒரு ப்ரோசஸ். ஒன்று, உண்மை வெளியில் வரணும். நீ சொன்னாதான் தேவன் தொட முடியும். ஆண்டவரே, இதுதான் என் வலி, இதுதான் என் காயம். தேவன் ஷாக் ஆகஸ்ட் மாட்டார். அவர் குணமாகத்தான் வருகிறார். இரண்டு, மன்னிப்பு சுதந்திரத்தின் கதவு. சிலர் சொல்வாங்க, அவன் என்ன செய்தான் தெரியுமா? இயேசு சொல்கிறார், நீ மன்னிக்காத வரை நீ அந்த வலியின் கைதி. மன்னிப்பு அவனுக்காக இல்லை, உன் விடுதலைக்காக. வேதாகம சாட்சி மத்தேயு பதினொரு மணி இருபத்தெட்டு நிமிடம். பளவுள்ளவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். அவர் சொல்றார், மறை நு இல்ல, வா நூதான். கண்ணீர் விதை. நீ நினைக்கலாம், என் கண்ணீர் எல்லாம் வீணா போச்சு. ஆனா வேதாகமம் சொல்கிறது, சங்கீதம் பன்னிரண்டு ஆறு ஐந்து, கண்ணீரோடு விதைப்பவர்கள் களிப்போடு அறுப்பார்கள். கண்ணீர் சீட், சீட் வீணா போகாது. எப்போது களிப்பு வரும்? உடனே இல்லாம இருக்கலாம், ஆனா நிச்சயம் வரும். இன்று ஆறுதல், நாளை அமைதி, நாளை மறுநாள் சாட்சி. புரோசஸ் ஸ்லோ ஆகலாம், ரிசல்ட் ஷியோர். இன் அடையாளங்கள் நீ கவனிச்சா தெரியும். பழைய விஷயம் நினைச்சாலும் அதே வலி இல்ல. கோபம் மெதுவா குறையும். தனிமை பிடிக்காம போகும். நான் முன்னேறணும் ன்னு ஆசை வரும். இவை எல்லாம் உன் கண்ணீர் மாற ஆரம்பிச்சதுக்கான சைன்ஸ். பரிசுத்த ஆவி செய்யும் வேலை. இந்த காலத்துல பரிசுத்த ஆவி உன் நினைவுகளை ஹீல் பண்ணுவார். இரவில் தூக்கம் கொடுப்பார். பயத்தை எடுப்பார். நம்பிக்கையை விதைப்பார். நீ தனியாக ஹீல் ஆகல, தேவன் உன்னோடு வேலை செய்கிறார். இயேசு இன்றைக்கு சொல்கிறார், மகனே, மகளே.
நீ அழுத இரவுகள் உன் வாழ்க்கையின் கடைசி அத்தியாயம் இல்லை. அவை உன்னை உருவாக்கிய பக்கங்கள். இனி நான் எழுதப் போற பக்கம் களிப்பால் நிரம்பியிருக்கும். நீ உடைந்தவன் இல்லை, நீ குணமாகிக் கொண்டிருக்கிறவன். உன் கண்ணீர் மாறிக்கொண்டிருக்கிறது. நீ அழுத நாட்கள் போதும். இனி உன் வாழ்க்கையில் களிப்பின் நாட்கள் ஆரம்பம். மீட்பு, மறுசீரமைப்பு, புதிய தொடக்கம். அன்பான சகோதரா சகோதரியே, ஆறுதல் வந்தது. உள்ளார்ந்த குணமாக்கல் ஆரம்பிச்சது. இப்போ தேவன் இழந்ததை மீட்டுத் தரும் காலம். இது உணர்ச்சி மட்டும் இல்ல, இது தேவனின் செயல். தேவன் மீட்டுத் தரும் நேரம். நீ இழந்தது என்ன? அமைதி, நம்பிக்கை, வாய்ப்புகள், உறவுகள், தன்னம்பிக்கை. இயேசு சொல்கிறார், நீ இழந்ததை நான் திரும்ப தருவேன். யோவேல் இரண்டு மணி இருபத்தைந்து நிமிடம். புழு, வெட்டுக்கிளி தின்ற ஆண்டுகளை நான் உங்களுக்கு திருப்பித் தருவேன். கவனிங்க, திருப்பித் தருவேன், பேட்ச் இல்லை, ரிஸ்டோர். மறுசீரமைப்பு எப்படி நடக்கும்? தேவன் மெதுவா, ஆழமா வேலை செய்வார். ஒன்று, உள்ளே மாற்றம். முதல்ல மனசு உறுதியடையும். நான் தோற்றவன் இல்லை ன்னு உணர்வு வரும். இரண்டு, வெளியே மாற்றம். சரியான மனிதர்கள், சரியான கதவுகள். புஷ் பண்ணாமலே விஷயங்கள் மூவ் ஆகும். மூன்று, சாட்சி. நீ அழுத இடத்தில நீ சாட்சி சொல்லுவாய். புதிய தொடக்கம், பழையது முடிந்தது. இரண்டு கொரிந்தியர் ஐந்து மணி பதினேழு நிமிடம். கிறிஸ்துவுக்குள் இருப்பவன் புதிய சிருஷ்டி. பழைய அத்தியாயம் க்ளோஸ், புதிய பக்கம் ஓபன். இது ரீசெட் இல்லை, இது அப்கிரேட். மீட்பு நடக்கிற அடையாளங்கள். பழைய பயம் அதிகாரம் இழக்கும். எனக்கு போதும் ன்னு தைரியம் வரும். எதிர்காலம் பற்றி நல்ல கனவு வரும். ஜெபம் சுமையல்ல, சுவாசம் ஆகும். இவை எல்லாம் ரெஸ்டோரேஷன் இன் புரோகிரஸ். நீ செய்ய வேண்டிய மூன்று அறிவிப்புகள், டெக்ளரேஷன்ஸ். இன்று முதல் தினமும் சொல்லு. ஒன்று, என் அழுகை முடிந்தது. இரண்டு, என் காலம் மாறிவிட்டது. மூன்று, தேவன் என்னை மீட்டுக் கொண்டிருக்கிறார். வாயிலிருந்து வரும் வார்த்தை வாழ்க்கையை வழிநடத்தும். இயேசு இன்றைக்கு உனக்கு சொல்கிறார், மகனே, மகளே, நீ அழுத இரவுகள் உன் வாழ்க்கையின் கடைசி காட்சி இல்லை. நான் உனக்கு களிப்பின் காலத்தை தருகிறேன். நீ சிரிக்கும் நாட்கள் இப்போ ஆரம்பம். இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மீட்பின் காலத்தை இப்போ ஆரம்பிக்கிறீர். இழந்த நம்பிக்கை, இழந்த அமைதி, இழந்த வாய்ப்புகள் திரும்ப வரட்டும். அழுகைக்கு பதிலாக களிப்பு, இருளுக்கு பதிலாக ஒளி வரட்டும். நீ அழுத நாட்கள் போதும். நீ குணமாகிவிட்டாய். நீ மீட்டுக் கொள்ளப்பட்டவன். இன்று இதைக் கேட்டதால் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிகாரம் தொடங்கியது. தேவன் உன் வாழ்க்கையை சாட்சியாக மாற்றும் தருணம். இது முடிவு இல்லை, இது மிஷன்.
சாட்சி ஏன் முக்கியம்? சாட்சி அப்படின்னா நான் பெரியவன் ன்னு சொல்வது இல்லை, தேவன் என்ன செய்தார்னு சொல்வது. வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரண்டு மணி பதினொரு நிமிடம். அவர்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வார்த்தையினாலும் ஜெயித்தார்கள். உன் சாட்சி இன்னொருவரின் கண்ணீரை நிறுத்தும். சாட்சி எப்படி பிறக்கிறது? நீ அழுத நாட்களே உன் சாட்சியின் விதை. நீ உடைந்த இடம், நீ தனியாக இருந்த இரவு, நீ யாருக்கும் சொல்லாத வலி, இவையே நாளை தேவன் என்னை மீட்டார் ன்னு சொல்ல வைக்கும். வேதாகம சாட்சி. மார்க்கு ஐந்து மணி பத்தொன்பது நிமிடம். உன் வீட்டுக்குப் போய் கர்த்தர் உனக்குச் செய்ததை எல்லாம் சொல்லு. இயேசு சொன்னார், மௌனமா இரு நூ இல்ல, சொல்லு ன்னு. சாட்சி சொல்றவனுக்கு நடக்கிற மாற்றம்: பயம் குறையும், தைரியம் வரும், விசுவாசம் வலுப்படும், இன்னும் அதிக ஹீலிங் வரும். சாட்சி இன்னொரு ஹீலிங் லெவல். தினசரி அறிவிப்புகள், டெய்லி டெக்ளரேஷன்ஸ். இன்று முதல் தினமும் சொல்லுங்க. ஒன்று, என் கண்ணீர் கதையல்ல, அது சாட்சி. இரண்டு, என் வலி வீண் இல்லை, அது நோக்கத்துடன். மூன்று, தேவன் என்னை பயன்படுத்துகிறார். வார்த்தை மாறினா அடையாளம் மாறும். தேவன் பயன்படுத்தும் மனிதன் மனிதி. நீ நினைக்கலாம், நான் யாரு? என்னால என்ன செய்ய முடியும்? இயேசு சொல்கிறார், நீ தகுதியானதால இல்லை, நான் உன்னை தேர்ந்தெடுத்ததால. Broken chosen, heart healed, silent voice, life preaching altar call moment. இயேசு இன்றைக்கு அழைக்கிறார். நீ அழுத நாட்கள் போதும். இனி என் கையில் உன் வாழ்க்கையை கொடு. நான் உன்னை ஆறுதலாக மட்டும் அல்ல, சாட்சியாக மாற்றுவேன். இந்த அழைப்புக்கு நீ ஆம் ன்னு சொன்னா போதும். கர்த்தராகிய இயேசுவே, இன்று நான் என் வாழ்க்கையை முழுவதும் உமக்கு ஒப்படைக்கிறேன். என் வலி, என் கண்ணீர், என் கடந்த காலம் எல்லாம் உமது கையில். என்னை குணமாக்கின தேவனே, இனி என்னை பயன்படுத்தும். என் வாழ்க்கை ஒரு உயிருள்ள சாட்சியாக மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.